2 நாட்களில் 2 முறை நாடொன்றை உலுக்கிய நிலநடுக்கம். மியான்மர் நாட்டை ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக நிலநடுக்கம் தாக்கியுள்ளது. 2 நாட்களில் 2 முறை. இன்று மியான்மர் நாட்டை ரிக்டர் அளவில் 4.0ஆக பதிவான நிலநடுக்கம் ஒன்று தாக்கியதாக நிலநடுக்கத்திற்கான தேசிய மையம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே திங்கட்கிழமை அன்று ரிக்டர் அளவுகோலில் 5.0ஆக பதிவான நிலநடுக்கம் ஒன்று தாக்கிய நிலையில் 2 நாட்களில் 2 முறை நிலநடுக்கத்தை எதிர்கொண்டுள்ளார்கள் மியான்மர் மக்கள். நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து தகவல் வெளியிடவில்லை. விடயம் என்னவென்றால், ஆழமான நிலநடுக்கங்களை விட ஆழமற்ற நிலநடுக்கங்கள் அதிக ஆபத்தானவையாகும். ஏனென்றால் ஆழமற்ற நிலநடுக்கத்தின் போது உருவாகும் அதிர்வலைகள் குறுகிய தூரமே பயணிக்க வேண்டியுள்ளதால் அவை அதிக அதிர்வுகளை ஏற்படுத்தி கட்டிடங்களுக்கும் மக்கள் உயிருக்கும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும்.